Hello friends, welcome to VJS WORKS. இன்றைக்கி இட்லி தோசைக்கு ரெண்டுக்குமே ரொம்ப மேட்ச் ஆகிற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு கார சட்னி குயிக்காக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் தோசை சுடுறப்போ அது ரொம்ப முருகலாக தோசை வர்றதுக்கு ஒரு சின்ன tips சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா நீங்கள் அந்த டிப்ஸையும் பார்க்கலாம். VJS works சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் அதை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10-12 பல் அது வந்து உரித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டேன். பூண்டு ஒரு 7 பல் உரித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு புளி ஒரு இன்ச் அளவு அதையும் சேர்த்துக்கலாம். கூட சேர்த்துட்டு காரத்துக்கு உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அது போடலாம். நாம் வந்து 7 வரமிளகா சேர்த்துருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு 2 தக்காளி வந்து கட் பண்ணி கூடவே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் கல் உப்பு சேர்த்து இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக இது மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இதுக்கு நல்லெண்ணெய் இல்லை கடலை எண்ணெய். நான் கடலை எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணையும் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது நல்லா கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு, வெங்காய பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். இது பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. அந்த மிக்சி ஜாரை மட்டும் அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கலாங்க. எப்படியும் நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம். இப்போது வெல்லம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டேன் கூட. இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கலாம். எப்படியும் பச்சையாக நம்ம அரைச்சிருக்கோம்ல, அதனால் அந்த பச்சை ஸ்மெல்லு போகும். அப்போ தான் சட்னியும் ரொம்ப டேஸ்ட்டும் கொடுக்கும். ஒரு 2 நாள் அடுத்த நாள் கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், அது நல்லா தண்ணி எல்லாம் நம்ம ஊற்றின கால் டம்ளர் தண்ணியும் சுண்டி நல்லா சிவப்பாக பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். அப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து நாம் அதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
இப்போது தோசை ஊற்றுறப்போ கல் நல்லா காயணும். காஞ்சப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து லைட்டாக அதை தொடச்சி விட்டுட்டு தோசை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ முருகலாக தோசை வர்றதுக்கு ஒரு சின்ன tips தான். இது தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து எண்ணெயும் நெய்யும் ரெண்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலு, 1 டேபிள் ஸ்பூன் கீ ரெண்டையும் சேர்த்து கலந்து அந்த தோசைக்கு ஊற்றுனா தோசை வந்து நல்லா சிவப்பாக முருகலாக சூப்பராக கிடைக்குங்க. இந்த மாதிரி நம்ம நடுவில் கத்தியில் கீறி விட்டு கத்தியிலேயே சுற்றி விட்டு எடுத்தால் கூம்பு தோசை ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கிது. இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for watching.